ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முராபாத்லேருந்து பேசுகிறேன் ஜி, முகமது ஷரீஃப்.
சொல்லுங்க ஷரீப் பாய்.
அத்தியாயம் வந்து பத்தொம்போது, வசனம் எண் பதினேழு.
சரி
அவர் தம்மை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வதற்காக ஒரு திரையை அமைத்துக் கொண்டார்.
சரி
அப்போது நாம் அவரிடத்தில் நம் ரூஹை ஜிப்ரீலை அனுப்பி வைத்தோம். மரியமிடம் சரியான மனித உருவில் தோன்றினான் இருக்குது.
சரி.
ஜிப்ரீலும் ஜிப்ரீலும் ரூஹும் ஒன்றா? அது சரியான முறையில விளக்கணும் ஜி.
அதாவது இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சூரா மரியம்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி அல்லாஹ் பேசிட்டு வரும் பொழுது ஒரு இடத்துல சொல்கிறான், ஃப அர்சல்னா இலைஹா ரூஹனா ஃபத்தமஸ்ஸலஹா பஷரன் சவியா. அதாவது அவரிடத்துல, யார், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல நாம் நமது ரூஹை அனுப்பி வைத்தோம். ரூஹ்னா உயிர், ஆவின்னு சொல்றோம்ல, ரூஹை அனுப்பி வைத்தோம். ஃபத்தமஸ்ஸலஹா பஷரன் சவியா, அவர் அவருக்கு ஒரு முழுமையான மனிதராக காட்சியளித்தார். ஒரு மனிதர் மாதிரியான தோற்றத்துல ஜிப்ரி வந்தாங்க, ரூஹ் வந்தாங்கன்னு இருக்கிறது. இப்ப இந்த ரூஹ் என்று சொல்லப்படுற இடத்துக்கு பக்கத்துல quran உடைய மொழிபெயர்ப்புல என்ன போட்டிருப்பாங்கன்னா ஜிப்ரீல்னு போட்டிருப்பாங்க. அப்ப ரூஹ் என்றால் ஜிப்ரீல் என்று பொருள். அது அந்த மொழிபெயர்ப்பை பார்த்தாலே தெரியும். இவருடைய கேள்வி, ரூஹ் என்றால் ஜிப்ரீல் தானா, எப்படி அதை கன்ஃபார்ம் பண்றது, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கிறாரு. வேற பல வசனங்கள்ல இருந்தும் hadees கள்ல இருந்தும் நாம தெரிந்து கொள்கிற உண்மை என்னன்னா, ரூஹ் என்பது ஜிப்ரீலை தான் குறிக்கிறது. ஒன்றும் தப்பா அவங்க அந்த தகவலை தரல. என்ன ஆதாரம் அப்படின்னா, உதாரணமா quran ஐ நீங்க எடுத்துக்கங்க. quran ஐ வந்து அல்லாஹ் யார் வழியாக ரசூலுல்லாஹ் இறக்கி வைத்தான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வழியாக தான் இறக்கி வச்சான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு சாதாரண உண்மை. இப்போ ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான், குல் நபியை சொல்லுங்கள், நஸலஹு ரூஹுல் குதுஸ் மிர் ரப்பிக பில் ஹக்கி லியுஸப்பித அல்லதீன ஆமனு வ ஹுதன் வ புஷ்ரா லில் முஸ்லிமீன். இதை ரூஹுல் குதுஸ் பரிசுத்த ஆவி இறக்கி வைத்தார். அவங்க தான் கொண்டு வந்து சேர்த்தாங்க. உமது இறைவனிடமிருந்து உண்மையை கொண்டு இறக்கி வைத்தார். லியுஸப்பித அல்லதீன ஆமனு, மூமின்களை உறுதிப்படுத்துவதற்காக, வ ஹுதன் வ புஷ்ரா லில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுக்கு நற்செய்தியாகவும் நேர்வழியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ரூஹுல் குதுஸ் தான் உம் இறைவனிடமிருந்து இதை உமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார், அருளி இருக்கிறார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை குறிக்கிற இந்த வசனத்திலிருந்து விளங்குறோமா இல்லையா? பரிசுத்த ஆவி ரூஹுல் குதுஸ் என்று சொல்லப்படுகிறது ஜிப்ரீலை குறிக்கிறது என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதே மாதிரி இவங்களை பத்தி சொல்லும் பொழுது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி சொல்லும் பொழுது அப்பவும் அல்லாஹ் சொல்றான், வஅய்யத்னாஹு பிரூஹில் குதுஸ், பரிசுத்த ஆவியின் வழியாக நாம் ஈசாவை பலப்படுத்தினோம். இந்த மாதிரி இந்த ரூஹ் என்று சொல்லு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வேறு பல இடங்கள்லையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய hadees இல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு தடவை எதிரிகள் வந்து கவிதையால் வந்து இஸ்லாத்திற்கு எதிராக பாடல்கள் படிக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற ஒரு நபித்தோழரை அழைச்சி, நீங்க அவங்களுக்காக வேண்டி கவிதையிலே பதிலடி கொடுங்க, அவங்க இஸ்லாத்துக்கு எதிராக கவிதை புனைகிற மாதிரி நீங்களும் ஒரு கவிதையில அவங்களுக்கு வந்து பதில் கொடுங்கிறாங்க. சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் ரூஹுல் குதுஸ் வழியாக, பரிசுத்த ஆவியின் வழியாக இவரை நீ பலப்படுத்து அப்படிங்கிறாங்க. ஒரு தடவை சொல்லும் பொழுது அல்லாஹ்ட்ட துவா செய்யற நேரத்துல ரூஹுல் குதுஸை கொண்டு இவரை பலப்படுத்துன்ட்டாங்க. அல்லாஹ் ரூஹுல் குதுஸுடைய உதவி அவங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு தடவை ஹசான்ட்ட பேசும்போது எப்படி வருதுன்னு கேட்டா, நீங்க பதில் கொடுங்க, உங்களோடு ஜிப்ரீல் இருக்கிறாருங்கிறாங்க. அப்ப அந்த ஜிப்ரீல் தான் ரூ இதைத்தான் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கிறாங்கன்றது விளங்குகிறது. எனவே அந்த வசனங்களையும் hadees களையும் வைத்து பார்க்கும் பொழுது ரூஹ் என்று சொல்லப்படுவது ரூஹுல் குதுஸ், பரிசுத்த ஆவி என்று சொல்லப்படுவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் என்பதை நாம விளங்கிக் கொள்ள முடிகிறது.